நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த மார்ச் மாதம் எந்தெந்த ராசிகளுக்கு என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் முழுக்கவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த மார்ச் மாதம் முழுக்கவே ராசிநாதன் முதல்ல எங்க இருக்கிறாரு, ராசிநாதன் நல்ல அமைப்புல இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். ராசிநாதன் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சு அமர்ந்திருக்கிறாரு. அப்போ நீச்சம் அடைந்த ராசிநாதனால மிகப்பெரிய நன்மைகளை இந்த மாதம் தர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா தர முடியுங்க. ஏன்னு பார்த்தோம்னா இவருக்கு அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய சுக்கிரன் கூட தான் இருக்கிறாரு. சுக்கிரன் உச்சம் அடைஞ்சு இருக்கிறாரு. அதனால மிக சிறப்பான யோகம் தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்குள்ளேயே இருக்கிற திருவாதிரை நட்சத்திர சாரம் பெற்ற ராகுவோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறாரு அங்கேயே பத்தாம் இடத்துலயே. அதனால இந்த மாதம் முழுக்கவே ஓரளவுக்கு இவர்களுக்கு சிறப்பான நற்பலனை தான் தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க நிலை பெற்று இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ராசிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் ராசியில் அமர்றது சிறப்பான விஷயமா அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் அணி ராசிகளுக்கு பெரிய அளவுல சிறப்பை தரதில்லை செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் புதனுக்கு குறிப்பா பெரிய அளவுல செவ்வாய் நல்ல விஷயங்களை தரதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் ஆறு பதினொன்னு அப்படிங்கிற இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் வருவாரு. ஆறுனா ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகள், வம்பு வழக்கு இதை சொல்ல தரக்கூடியது. அப்ப இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் பகவான் குருவோடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறார். அப்ப குருவோடைய நட்சத்திர சாரம் வாங்கி அமர்ந்திருக்கிறது சிறப்பா அப்படின்னு பார்த்தாலும் கூட அவர் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்ப விரயத்தை கொடுக்கறதுக்கு காத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளால வம்பு வழக்கு, நோய் நொடிகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அதிகப்படியா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபம் வர வழிகள் எல்லாம் தடப்பட்டு போகும் இந்த காலகட்டங்கள். செய்யற தொழில், செய்யற வேலை, நாம எதிர்பார்த்த விஷயங்கள் இதில் எதுலையுமே பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்காம அதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். ஒரு அமௌண்ட் ஒரு இடத்துல கேட்டிருக்கோம், அந்த இடம் வருமா அப்படின்னா கூட அதை கஷ்டப்பட்டு தான் வாங்கக்கூடிய நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா அவர் அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடத்தை பார்ப்பார், சுகஸ்தானத்தை பார்ப்பார். ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். அப்ப சுகஸ்தானத்தை பார்க்கும்போது செவ்வாய் சுகஸ்தானத்தை பார்த்தா அவ்வளவு ஒன்றும் பெரிய சிறப்பெல்லாம் இல்லை. அங்க ஏற்கனவே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறாரு. அதனால தன் சுகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து எங்க பார்ப்பாருன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாம் இடம் பாதகஸ்தானம். ஏற்கனவே பாதகஸ்தானம் உபய லக்கணங்களுக்கு பெரிய சிறப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால பாதகஸ்தானாதிபதியும் பன்னெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த மாதம் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர் எங்க பார்ப்பாருன்னா எட்டாம் இடத்தையும் பார்ப்பார்.
எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்துக்கான சிக்கலையே அதிகப்படியாக தான் தருவார் செவ்வாய் பகவான். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது களத்திர ஸ்தானம், தன் சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எதிரி வம்பு வழக்கு, நோய் நொடிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள்ல போகக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து நாலாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேது பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்துல கேது பகவான் வந்ததுல இருந்து பெரிய அளவுல நன்மைகள் இல்லை, தன்னுடைய உடல் சுகம் கெட்டு போச்சு, வண்டி வாகனங்கள்ல செலவும் வீண் விரயங்களும் வந்துச்சு அப்படிங்கிற நிலைகள்ல தான் போயிட்டு இருந்தது. அந்த நிலை எப்படி இருக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் இப்ப வாங்கியிருக்கிற நட்சத்திர சாரம் உத்திர நட்சத்திர சாரம், சூரியனுடைய நட்சத்திர சாரம். சூரியன் பெரிய அளவுல புதனுக்கு கெடுபலனை தரதில்லை அப்படிங்கிறனால இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு கெடுபலன் குறைவா இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கெடுபலன் குறைவா இருக்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா பயணம் செய்யறது தான் இந்த மாதம் இவர்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க, பாக்கியஸ்தானத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்கிறாரு. சூரியன் வந்து இந்த பதினாலாம் தேதி வரலும், மார்ச் பதினாலாம் தேதி வரலும் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு ராசிநாதனோட போய் இணைவாரு. இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடுமாற்றத்தையும் தாமதத்தையும் கண்டிப்பா அந்த பதினாலாம் தேதி வரலும் கொடுக்கும் அப்படிங்கலாம். ஏன்னா மூணுனா முயற்சி, வெற்றி, தைரியம், வீரியம் இதையெல்லாம் சொல்லக்கூடியது, இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது. அப்ப இளைய சகோதர வழிகள்ல நமக்கு லாபம் கிடைக்குமா இந்த காலகட்டங்கள்னா கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும். இளைய சகோதர வழிகள்ல நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும், இடல் இளைய சகோதரர் உடல்நிலை பாதிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மார்ச் பதினாலாம் தேதி வரல இருக்கிறதுனால இளைய சகோதரர் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு ஒரு தாமதத்தை கொடுக்கும், ஒரு தடையை கொடுக்கும் இந்த பதினாலாம் தேதி வரலும். அதனால பதினாலாம் தேதி வரலும் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அதிகப்படியான கவனத்தோடு அந்த முயற்சியை எடுங்க, அப்பதான் சிறப்பா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா சனி பகவானும் இங்கே இருக்கிறார். சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவரும் வருவார்னாலும் கூட பெரிய அளவுல புதனுக்கு கெடுபலன் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறனால ஓரளவுக்கு சிறப்பான பலனையை கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். அவர் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரமும் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திர சாரம் தான். அதனால ஓரளவுக்கு விரைய செலவுகள் இருந்தாலும் கூட அது மட்டுப்படக்கூடிய வாய்ப்புகளையும் அவர் ஏற்படுத்தி தந்துடுறாரு அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமா இருங்க, அதே போதும். மற்றபடி பெரிய அளவுல சிக்கல் இருக்கா சனி பகவானால அப்படின்னா பெரிய அளவுல சிக்கல் இல்லை அப்படிங்கலாம். அடுத்து பத்தாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராசிநாதனோட சேர்ந்து சுக்கிரன். ராசிநாதன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, ராகு பகவானும் அங்கேயே இருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயம்தான். பொதுவாக ராகுவும் வந்து புதனுக்கு பெரிய கெடுபலனை தரதில்லை அப்படிங்களா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசியிலேயே திருவாதிரை நட்சத்திரமும் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால இந்த மாதம் ஓரளவிற்கு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய மாதம் தான். அப்படிங்கிறனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. ஒரே விஷயம் என்ன அப்படின்னம்னா உங்களுடைய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்ல அணுகி காட்டுங்க, ஆலோசனை பெறுங்க. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் நல்ல பலன் இருந்தாலும் கூட சிக்கலான மாதம் அப்படிங்கிறதுனால அருகில் உள்ள ஜாதகரிடம் சென்று உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னாவே இந்த மாதத்தை வெற்றி கொள்ளும் மாதமாக நீங்க மாத்திக்கலாம். அதுல எந்த ஒரு வகையிலையும் மாற்றம் இல்லை. அதுக்கு உங்களுடைய ஜாதக ஆய்வு ரொம்ப முக்கியம். இப்ப மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மிருக சீரிச நட்சத்திரம் ரெண்டு பாதம் வரலும் இங்க இருக்கு. மூணு நாலு ரெண்டு பாதம் இங்கே இருக்கு. அதனுடைய நட்சத்திரநாதன் எங்க இருக்கிறாரு, நட்சத்திர அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா உங்களுடைய ராசியிலே தான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால ஓரளவிற்கு சிறப்பான நற்பலனை தான் இந்த மாதம் மிருக சீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் உங்களுடைய நட்சத்திர அதிபதியா உட்காந்து பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பு தான். அதனால மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான அமைப்புல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அங்கேயே உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய சுக்கிரனும் உச்சம் அடைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அதனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு சிறப்பான நற்பலனையும் இந்த மாதம் முழுக்க தர காத்திருக்கு அப்படின்லாம். அடுத்ததா பார்த்தோம்னா புனர்பூச நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். குரு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா விரயஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்தா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் விரயம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை சுப விரயமா மாத்திக்கிட்டீங்கன்னாவே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான நற்பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அதற்கு தேவை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனம் மட்டுமே. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.